இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. Ramanathapuram மாவட்ட பெட்ரோலிய விற்பனையாளர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம். இராமநாதபுரம் மாவட்ட பெட்ரோலிய விற்பனையாளர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் காந்தி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட தலைவர் காந்தி வரவேற்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு பெட்ரோலிய விற்பனையாளர்கள் சங்க துணைத் தலைவர் ரமேஷ், பொருளாளர் ராமதாஸ் ராஜு, சங்க பொதுச் செயலாளர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு பெட்ரோலிய விற்பனையாளர்கள் சங்க தலைவர் முரளி சிறப்புரையாற்றினார். பெட்ரோலிய விற்பனையாளர்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகளை எவ்வாறு தவிர்ப்பது, மத்திய மாநில அரசிடம் என்னென்ன கோரிக்கை வைப்பது என்பது குறித்து விளக்கம் அளித்தார். ராமநாதபுரம் மாவட்ட பெட்ரோலிய விற்பனையாளர்கள் சங்க பொருளாளர் முகமது சக்கரியா வாழ்த்துரை வழங்கினார் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் முத்து முருகன் நன்றியுரை தெரிவித்தார். வணக்கம்.
டிஸ்கவுண்ட் யாருக்கு கொடுக்குறா? நம்ம டீலர்ஸ் தானே கொடுக்குறாங்க. நம்ம உங்களுக்குள்ள ஒத்துமை இருந்தா தாங்க. நான் கேட்குறேன், இப்போ அவர் ஒரு பிரச்சனையில மாட்டினாரு. இதை விட சின்ன ஹால்ல இருக்கும். இன்னைக்கு டிஎன்பிடிஏ ஒரு ஏஜிஎம் நடத்தணும்னாக்கா ஒரு 2500 பேருக்கு மேல சீட்டு உள்ள இடம் வச்சாதான் அந்த மீட்டிங் நடத்த முடியுன்ற சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. டிஎன்பிடிஏ லெட்டரை கிழிச்சு குப்பையில போட்டு பார்க்க சொல்லுங்க அவங்கள. உங்களுக்கு வரும். ஆனா வந்து எனக்கு கொடுக்குறது பிச்சை காசை போட்டுட்டு நீ இதுல நீ வந்து எல்லாமே நீ பண்ணணும்ன்றது வெளியே சொல்லிக்கிறது பெட்ரோல் பங்கார திருட்டு பையன் சொல்றது.
Association activities.
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.